வீட்டில் கடுமையான அந்த துர்சக்திகளுடைய ஆட்கொள்ளல் இருந்ததுன்னா அந்த மயிலருடைய நுனி, மேல் நுனி இல்லை, அந்த ர- அந்த பூ மாதிரி இருக்கிறது இல்லை, அதோடைய குச்சி இருக்குல்ல கீழே, அது அதை வந்து நெருப்பில் வந்து விளக்கு ஏற்றி விளக்கில் காட்டினா நெருப்பில் அது ஒரு மாதிரி பொசுங்கும்.
ம், ம். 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 வெள்ள கலர்ல. ம்.
அந்த வாடை பட்டுதுன்னா உடனே கெட்ட சக்திகள் போகும்னு ஒரு பெரும் நம்பிக்கை உண்டு.
ம், ம், ம்.
ஆமாம், அது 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 மாதிரி ஒருவேளை அப்படி இருந்ததுன்னா அதை பண்ணுவாங்க.
ம், ம்.
ஆனால் மயிலுடைய கீழ் நுனியை தான் அது மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் இருக்குது. இது மாதிரி நிறைய வ- ம- ம- அற்புதங்கள் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. வடநாட்டில் தான் இதெல்லாம், இங்கே நம்ம அதிகமாக இல்லை. நம்ம வடநாட்டோடைய நிறைய தொடர்புகள் இருக்குங்கிறதுனால இதை பற்றி நம்ம உதா நல்ல ஆதாரத்தோடு நம்ம பேச முடியும்.
ம்.
அங்கே பயன் பயன்பாட்டில் வச்சுருக்கிறதுக்கு அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மயிலருக்கு நிறைய வச்சு இந்த சாதுக்கள்லாம் வந்து தலைக்கு வச்சுருப்பாங்க, தலைக்கு வச்சு படுப்பாங்க.
ம். பயன்படுத்துறது. ம், ம். ம்.
அதை எப்பவும் ஞானமும் யோகமும் கிடைச்சிட்டே இருக்கணும்.
ம், ம், ம்.
முருகப்பெருமானே ஞான கடவுள் தானே, அவர் எல்லா அனுகூலமும் பண்ணுறாருன்னாலும் ஞான கடவுள் தான் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா ஒரு பிரணவ மந்திரத்தை அப்பாக்கே சொன்னதுனால அவர் ஞான கடவுள்.
ம். ம்.
அதனால தான் அந்த மயிலுக்கு வந்து ஒரு பெரும் பெருமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.